கள்ளக்குறிச்சியில் நாற்பது பேர் மேலே நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் கிடையாது, கிட்டத்தட்ட கரெக்டாக சொல்லணும்னா ஐம்பத்தி ரெண்டு பேர்கிட்ட இறந்துருக்காங்க. காரணம், இந்த கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் என்ற ஒரு விஷம் கலந்துருக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த மெத்தனால் என்ன ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, மெத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து நம்ம உடம்புல இருக்குது. அது வந்து எல்லாமே வந்து ஒரு லிமிட்டு தான். அந்த லிமிட்டை தாண்டி போகிறப்ப பார்த்தீங்கன்னா அது நம்ம உயிருக்கே ஆபத்தாகிடுது. இயற்கையாகவே இந்த மெத்தனால் வந்து நம்ம உடம்புல இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, அதாவது வந்து இந்த ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தனால்ன்றது வந்து இருக்குது. அது வந்து ஒரு அதான் அந்த லிமிட்டில் வந்து ஒரு கொஞ்சமாக இருக்குது. இதே இந்த மெத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து எம்எல் அதிகம் எடுத்தோன்னு வைங்க, பத்து எம்எல் எடுத்தனாலே வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வை போயிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதே ஒரு முப்பது எம்எல் குடிச்சோன்னா அது நம்ம உயிரே போயிடும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்திருக்கு. இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் இந்த கண்ணுக்குட்டி என்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்து இந்த கள்ளச்சாராய வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் பார்த்தீங்கன்னா கொடிக்கட்டி பார்க்குதுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதோட வியாபாரம் வந்து அமோகமாக இருக்குது. பொதுவாகவே வந்து நம்ம எல்லாருமே வந்து கவர்மெண்ட் திட்டுவோம், ஏன் இந்த ஒயின் ஷாப் மூட மாட்டேங்குது, நிறைய குடும்பம் வந்து இதில் வந்து அழியுது, குடிச்சு குடிச்சு வந்து நிறைய பேர் வந்து சாகுறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் ஏன் வந்து யாருமே வந்து வலுக்கட்டாயமாக நீங்கள் வாங்க, நீங்கள் குடிச்சிட்டு தான் போகணுன்றது கட்டாயம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்களாக வந்து விருப்பப்பட்டு தான் வந்து இந்த கள்ளச்சாராயத்துலேருந்து இந்த குடிக்கிற ஒயின் ஷாப்பில் வாங்கி பாட்டில் குடிக்கிறதுலேருந்து எல்லாருமே இந்த தப்பு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஏன் நீங்கள் குடிக்கிறதை நிறுத்துங்க? ஒரு தடவை எல்லாருமே வந்து குடிக்கிறத வந்து நிறுத்தி பாருங்க. இது வரைக்கும் எல்லாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்ததா நினச்சிட்டு இருக்காங்க. காரணம் அது இல்லை, இந்த மெத்தனால் என்ற இந்த விஷம் சரிங்களா, இது வந்து ரொம்ப டாக்ஸிக்கான கெமிக்கல். ஓகேங்களா? இந்த டாக்ஸிக்கான கெமிக்கல்னால தான் வந்து இத்தனை உயிர் பலி வந்து போயிருக்கு. எனக்கு நான் வந்து அதான் சொன்னேன், லாஸ்ட் வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து இது அடுத்த வீடியோ அந்த கண்டினியூ வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன், நான் ஃபுல்லாக வந்து ஃபுல் டீட்டெயில் நான் விசாரிச்சு சொல்கிறேன். அது காரணம் இந்த மெத்தனால்ன்றது தான் வந்து உங்களுக்கு இப்போ இப்போ உங்களுக்கு கிளியராக புரியும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த மெத்தனால் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மெத்தனாலை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது கீழே மறக்காம என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அந்த லாஸ்ட் வீடியோ போய் பாருங்கள். ஓகேங்களா? இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம என்னோட Varun version two point zero சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.